Hello, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோவே போட முடியல. என்னன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த லொக்கேஷன்ல இருந்து வேற ஒரு லொக்கேஷனுக்கு மூவ் ஆயிட்டோம். அதனால கொஞ்சம் அங்கேருந்து பேக் பண்ணுறது, இங்கே வந்து அன்பேக் பண்ணுறது, கொஞ்சம் செட்டில் ஆகிறதுக்கு ஒரே பிஸி பிஸி ஷெடியூலில் வீடியோ எதுவும் போட முடியலை. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் அங்கேருந்து இதுக்கு முன்னாடி இருந்தது வந்து நியூபரி பார்க்கில் இருந்தோம், சிட்டியில் இருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் சிட்டிலேருந்து அவுட்டர் அவுட்டருக்கு வந்திருக்கோம். ரொம்ப அவுட்டர் போல் கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் ட்ரெயினில் வந்து ஒரு மணி நேரம் ட்ராவல் அங்கே இருக்கோம். ரொம்ப பீச்சுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கேருந்து நடந்து போனால் ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் பீச் வந்துடும். ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பால் காய்ச்ச வந்தோம். வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி பால் காய்ச்சறதுக்காக வந்தோம். சரி, ஃபர்ஸ்ட் டைம் அந்த ட்ரெயினில் வரும்போது அந்த வியூ அப்புறம் பால் காய்ச்சற வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இப்போ நாங்கள் பார்க்கிங் ஸ்டேஷனில் இருக்கோம். நாங்கள் இருக்கிறது வந்து நியூபரி பார்க். நியூபரி பார்க்லேருந்து பார்க்கிங் ஸ்டேஷன் வரைக்கும் பஸ்ஸில் வந்தோம். பஸ்ஸில் வந்தால் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ். இப்போ இந்த சி டு சியில் ஏறணுன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல். ட்ரெயினில் ஏறிக்கலாம். ஃப்ரீயாக தான் இருக்குது. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். இந்த அளவுக்கு கூட்டமாக இல்லை. ட்ரெயினில் நிறைய சீட் இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது. <laughs> சூப்பரான இடத்த பிடிச்சிட்டோம். மிடில் ஜாலியாக நீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வேடிக்கை பார்த்துட்டே போக வேண்டியது தான். ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே அவுட்டர் நம்ம ஊர் சைடு இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். அப்படியே பச்சை பசேல்னு அப்படியே மரங்கள். இது ஃபுல்லி விவசாயம், காய்கறிகள் இந்த மாதிரி போட்டிருக்காங்க.
Time
ம்
You, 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 you can swim in there now.
Travel பண்ணும்போது தான் ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். ம் எங்கள் மேடம்க்கு ஊர் சுற்றணுன்னா அவ்வளோ சந்தோஷம்.
Control my skills.
சூப்பராக இருக்குல்ல, கிரிக்கெட் கிரவுண்ட் மாதிரி.
சிட்டிலேருந்து அவுட்டர் வந்தால் தான் இந்த மாதிரி வியூஸ் பார்க்க முடியும். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ நியர்பை வந்துட்டோங்க. இப்போ சீ வியூ, கடல், போட்டு, ஷிப்பு அப்படின்னு நிறையா நிறுத்தியிருக்காங்க. இந்த ட்ரெயினில் சி டு சியில் வந்தால் மட்டும்தான் நம்ம இந்த வியூ பார்க்க முடியும். இன்னொரு ஃபாஸ்ட் ட்ரெயின் இருக்குது, கிரேட்டர் ஆங்கிலியா அப்படின்னு இன்னொரு ட்ரெயின் இருக்குது. அதில் வந்தால் இந்த வியூ பார்க்க முடியாது, அது வேறு ரூட்டு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
இந்த
வேற கேட்குறான்.
இந்த
கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது.
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம்ல.
இப்போ ஒன்று ஒன்று எடுத்து கொடுத்துரு கவரில்.
ஒன்று போயிட்டு பாப்பா.
The next station is Southend Central.
ஆமாம், சவுத் சென்ட்ரல் தான் நெக்ஸ்ட் ஸ்டேஷன்.
இன்னும் சாப்பிடலாம்.
ஆமாம், இங்கே வீடு பாருங்களேன், ஒரே ஈக்குவலாக இருக்கும் எல்லாமே.
ஸ்கூலுக்கு போயிட்டு
ஸ்டேஷன் வந்தாச்சுங்க,
டைம் ஆச்சுப்பா.
Southend-On-Sea. வரேன். இனி இங்கே இறங்கி இன்னொரு பஸ் ஏறி போகணும். பஸ்ஸில் ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி ட்ராவல். பஸ் இருக்குது. ஓகேங்க, வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. பாலும் காய்ச்சாச்சு. அந்த டைமுக்குள்ளே நல்ல நேரம் பார்த்து ஃபஸ்ட்டாக பால் காய்ச்சிட்டோம்.
அப்போ அந்த இது எங்கே போச்சு?
நாங்கள் அங்கேருந்து கொஞ்சமாக தான் திங்ஸ் எடுத்துகிட்டு வந்தோம்.
மேலே
சாமி ஃபோட்டோ, பழங்கள், அப்புறம் வந்து பருப்பு, புளி, உப்பு, அது கொஞ்சம் திங்ஸ், ஒரு அஞ்சு திங்ஸ் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அது எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரிங்க.
பொட்டை வைக்கல. நை
சாமி காப்பாத்து, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி சாமி காப்பாத்து, என் செல்ல குட்டியை காப்பாத்து, என் அறிவை காப்பாத்து. என்ன பண்ணணும்? சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி காப்பாத்து, செல்ல குட்டி காப்பாத்து, கும்பிடு கும்பிடு. இங்க பாரு, சாமி காப்பாத்து. நோ சாமி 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 சாமி.
எங்கள் வாள் சேட்டை பண்ணிகிட்டே இருக்குது.
மேட்ச் பாக்ஸ் நீ வச்சுக்கோ.
என் பையன் அநியாயத்துக்கு பக்தியாக இருப்பான்.
உளுந்தா.
ஓகேங்க, சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு, காஃபி போட்டு குடித்தாச்சு. இப்போ அப்படியே வீட்டை சுற்றி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ட்ரன்ஸ் உள்ளே வந்ததுமே இது லிவிங் ரூம். இங்கே டிவி, சோஃபா இதெல்லாம் வச்சிடலாம். Next dining hall. இங்கேருந்து வெளியே வந்துட்டு பேக்யார்ட் இருக்குது. பெரிய இடம், குழந்தைங்க விளையாடுறதுக்கு நல்லாவே இருக்குது. ஆனால் வின்டரில் வெளியவே போக முடியாது, அது வேறு விஷயம். நெக்ஸ்ட்டு இங்கே கிச்சன்.
கிச்சன் ஃபஸ்ட் இருந்ததுக்கு இந்த வீட்டில் கிச்சன் பெருசாகவே இருக்குது. மெயினாக கேஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்தது ஹாப், எலக்ட்ரிக்கல் ஹாப் தான் இருந்தது. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சமைக்கிறதுக்கு. பட் இது கேஸ் இருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கிச்சன்லேருந்து கார்டனுக்கு போகிறதுக்கு ஒரு டோர் இருக்குது. நெக்ஸ்ட்டு மேலே போகலாம். இது ஒரு பெட்ரூம். அடுத்தது இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. அடுத்தது இங்கே ஒரு குட்டியாக ஒரு ரூம், ஸ்டடி ரூம் மாதிரி இருக்குது. அடுத்தது பாத்ரூம் இங்கே ஒன்று இருக்குது. இங்கே இன்னொரு டாய்லெட் இருக்குது. அவ்வளோதாங்க, முடிஞ்சது. அடுத்தது அது வந்து ஹோம் டூரில் பார்க்கலாம் டீட்டெயிலாக. அவ்வளோதான், கிளம்பியாச்சு ரிட்டன் வீட்டுக்கு. நைட் ஆகிடுச்சு. பாப்பாவும் நல்லா தூங்கிட்டா. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.